வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடை தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக நான் பச்சை பயிறு எடுக்க போகிறேன். அதே கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிறு எடுக்க போகிறேன். இதையும் உள்ளே போட்டுக்கலாம். அடுத்ததாக நான் பாசிப்பருப்பு எடுக்க போகிறேன். அதுவும் ஒரு கிளாஸ் எடுத்தாச்சு. அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் ஒரு கிளாஸ் அதே கிளாஸ் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக துவரம்பருப்பு கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாப்பாட்டு அரிசி அதுவும் ஒரு கிளாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா 2 தடவை கழுவி நல்லா தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஊற வச்சதை எடுத்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். 2 மணி நேரம் ஊற வச்சா போதுமானது அடைக்கி. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டோம். அதில் 3 காஞ்ச வத்தல், 2 துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம், இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். அரைச்சாச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக மஞ்சள், அப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். நறுக்கி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி. ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம் அதையும் சேர்த்துக்க போகிறோம். அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்தாச்சு.
இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்றா கலக்கின பிறகு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மாவு எடுத்துக்க போகிறோம், கலக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ தோசைக்கல்லை காய வச்சாச்சு. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ கல் காஞ்சிருச்சு, தோசையை ஊற்ற போகிறோம். தோசையை ஊற்றிட்டேன் பாருங்கள். உங்களுக்கே தெரியும் தோசை ஊற்றுறதை பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. மாவு அந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தோசை நல்லா வேகட்டும். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் தோசை வேகுது பாருங்கள். உங்களுக்கே எப்படி வந்திருக்கு மாவு அப்படின்னு தெரியும். உண்மையிலே நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் ரெசிபி, டிஃபனுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரியும் இருக்கும். தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு தோசை. உண்மையிலே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெறும் தோசை மாவு மட்டும் அரைச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி தோசைலாம் ட்ரை பண்ணால் பசங்களும் கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க தோசை எடுத்துடலாம். இப்போது பாருங்கள், பின்னாடி திருப்பி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. தோசை சாப்பிட்டு பார்த்தாலும் நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்டே பார்த்துடலாம். இதோட காம்பினேஷனாக தேங்காய் சட்னி தான். தேங்காய் சட்னி இதோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. என் பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிக்கும். வாரத்தில் ஒரு நாள் டிஃபனுக்காக இது ஒன்று செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. Thank you friends.